நாம் இன்று பார்க்கக்கூடிய ஒரு விடயம் என்னென்றால், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அந்த பிள்ளைகளோடு ஊரில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் நடந்துக்கிற விதங்களில் ஒரு சில விடயங்கள் அவர்களுடைய மனதை புண்படுத்துகிறது. மார்க்க விடயத்தில் அது எப்படிப்பட்டது அப்படிங்கிற விஷயத்தை நாங்கள் சேர்த்து நாங்கள் பார்க்க போகிறோம். பொதுவாக இன்னைக்கு நம்முடைய சகோதர சகோதரிகள், ஆண்கள் வந்து வெளிநாட்டில் வேலை செய்கிறாங்க, அதே மாதிரி பெண்களும் திருமணம் முடித்த வகையில் வெளிநாட்டில் என்ன செய்கிறாங்க, வேலை செய்கிறாங்க. மத்திய கிழக்கு நாடுகள், அதே மாதிரி ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் நம்முடைய சகோதர சகோதரிகள் வேலை செய்கிறாங்க. அவங்க விஷயத்துல ஊர்ல இருக்கக்கூடிய பெற்றோர்கள் எப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறத இன்னைக்கு தலைப்பாக நாம எடுத்துக்குவோம். ஏன்னா இது வந்து என்னட்ட ஒரு முதியவர் வாரார், அவர் வந்து அவர் சொல்றாரு, மகள் கல்யாணம் முடிச்சு வெளிநாட்டுல கணவனோட நல்ல வசதியா வாழ்ந்துகிட்டு இருக்கிறார். அவ வந்து எனக்கு காசு மாசம் மாசம் காசு அனுப்புறது இடையில நின்று போச்சு. கேட்டா அங்க வியாபாரம், ஹஸ்பண்டுக்கு தொழில் நல்லம் இல்லை, வருமானம் ரொம்ப கம்மி, குறைவா இருக்குது, அதனால காசு அனுப்புறதை நிப்பாட்டிட்டாங்க. அதனால அவங்கள்ட்ட இருந்து காசை எடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும், நான் எப்படி அவங்கள்ட்ட பேசணும் அப்படிங்கிறத அவர் என்கிட்ட கேட்குறார். அப்போ எனக்கு இவருடைய அந்த அந்த வரத்து, அவர் என்கிட்ட ஐடியா கேட்கறது எப்படின்னு சொன்னா தெரியுது, உளவியல் ரீதியாக அவங்க மனசை கசிய வச்சு நான் காசு எடுக்கணும், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நான் கேட்குறேன், சரி உங்களுக்கு எதுக்கு காசு, என்ன பண்ண போறீங்க நீங்க அப்படின்றது. இல்லை, அவ தங்கச்சி தம்பி எல்லாம் இருக்குது, இந்த குடும்பத்தை எல்லாம் பார்க்கணும், அதுக்கெல்லாம் வீடு கட்டணும். அப்போ அவ வெளிநாட்டில் நல்லா தானே இருக்கிறா, அவகிட்ட இருந்து நான் காசு எடுக்கத்தானே வேணும், நானும் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன், என்ற வீட்டு வேலைகள் இதெல்லாம் இருக்குது அப்படி என்று அவர் சொல்றார். அப்ப இதுக்கு முன்ன அவங்க என்ன தந்திருக்கிறாங்க அப்படின்றதுக்கு, எல்லாருக்கும் காணி வேண்டி தந்திருக்கிறா, எனக்கு கடை வச்சு தந்திருக்கிறா, மாசம் மாசம் ஒரு இருபதினாயிரம் ஸ்ரீலங்கா காசு, ஒரு இருபதினாயிரம் ரூபாய் காசு நமக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அதை அந்த அந்த பிள்ளை மட்டும். ஆனா இவருக்கும் வியாபாரம் நடந்துட்டு இருக்குது, வீட்டுல கடை, அதுக்குரிய முழு செலவையும் அவங்க கொடுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் நடந்திருந்து முன்ன எதிர்பார்க்கிறாரு இவர். அப்ப அவர் வந்து என்னட்ட சொல்லும் போது குறையா சொல்றாரு, அவங்க காசு அனுப்புறாங்கல்ல, தாய் தகப்பனை கவனிக்க வேண்டியது கடமை தானே அப்படின்னு அவர் வந்து சொல்றாரு. அப்ப நம்ம கவுன்சிலிங் செய்யறோங்கிறதுக்காக வந்தவங்க சைட்ல தான் நீதி கொடுக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. அதை தீர விசாரிச்சுட்டு பார்க்கணும். இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்லுது அது அப்படிங்கிறதையும் அதோட சேர்த்து கொள்ளணும். ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் கவுன்சிலிங் பண்றாங்க, நிறைய பேர் இந்த வேலையை செய்யறாங்க. ஆனா மார்க்க ரீதியாக அதை செய்யறது நம்ம முதல் வேலையே. இஸ்லாம் என்ன சொல்லுது அதையும் நம்ம பார்க்கணும்.
அப்ப இப்படி இந்த இடத்துல வந்து அந்த அவங்களுடைய மகள் மருமகன் அவங்கக்கிட்ட நம்ம தொடர்பு கொண்டு சுகம் விசாரிக்கிற மாதிரி விசாரித்து என்னை அறிமுகப்படுத்தி அவங்க வீட்டு விவரங்கள் எப்படி இருக்குது, தாய் தகப்பன் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க நல்லா சொல்கிறாங்க. நான் அவங்களுக்கு நிறைய கொடுக்குறேன், நிறைய உதவி பண்ணுறோம். ஆனால் அண்மை காலமாக கொஞ்சம் எங்களுக்கு நாட்டில், இந்த நாட்டில் நாங்கள் இருக்கிற நாட்டில் வியாபாரம் கொஞ்சம் ரொம்ப கம்மியாக இருக்குது, லாபம் இல்லாமல் இருக்குது. அதனால் இப்போ கொஞ்சம் கொடுக்குறத நாங்கள் நிறுத்தி இருக்கிறோம் அப்படின்னு அவங்களும் வந்து நியாயத்தை சொல்கிறாங்க. அப்போ இதில் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயத்தை நாம் பொதுவாக தெரிஞ்சு கொள்ள வேண்டும். என்னன்னு சொன்னால், ஒரு தாய் தகப்பனை கவனிக்க வேண்டியது ஆண் பிள்ளைகளுடைய பொறுப்பு தானே தவிர பெண்களுடைய பொறுப்பு இல்லைங்கிறத முதல்ல நாங்கள் தெரிஞ்சு கொள்ளணும். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஆளு மகளுக்கிட்ட இருந்து மருமானிட்ட இருந்து காசு எடுக்கிறாங்க. அப்ப இந்த மாசம் மாசம் அவங்க காசை ரெகுலரா கொடுக்கறதே பெரிய விஷயம். அதுக்கு அந்த ஹஸ்பண்ட் அனுமதிச்சதே பெரிய விஷயம். இஸ்லாமிய ஷரியா சட்டப்படி ஒரு ஒரு தாய் தகப்பனை கவனிக்க வேண்டியது ஆண்களுடைய பொறுப்பு. இவங்களுக்கு நிறைய ஆம்பளை பிள்ளைங்க இருக்குது, அவங்களும் வேற நாடுகளையும் நாட்டிலையும் இருக்கிறாங்க. அப்ப அந்த ஆம்பளை பிள்ளைக்கு தான் தாய் தகப்பனை கவனிக்கிற பொறுப்பு இருக்குது, பெண்களுக்கு பொறுப்பு இல்லை. ஏன்னா அல்லாஹ் தாலா திருக்குர்ஆன்ல சொல்லான், அர்-ரிஜாலு கவ்வாமுன அலன் நிசா, ஆண்கள் தான் பெண்களை நிர்வாகம் செய்பவர்கள் அப்படிங்கிறான். அப்ப ஆண்கள் தான் நிர்வாக பொறுப்பில் இருப்பாங்க. அப்ப பெண்களையும் தான் தாய் தகப்பனை தான் அந்த ஆண் தான் பார்க்கணும். இவன் நிர்வாகம் செய்யப்படுபவ, இவ கல்யாணம் முடிச்சு அனுப்பினா அவ மாப்பிள்ளைக்கு கீழே அவ என்ன செய்யணும், இருக்கணும். அவவா உழைத்தா கூட அவட உழைப்புல கொடுக்க வேண்டிய அவசியம் அங்க இல்லை, விரும்பி கொடுக்கலாம், வேற விஷயம். ஆனா இங்க என்ன நடக்குதுன்னு சொன்னா, புருஷன் உழைப்புல இருந்து புருஷனுடைய அனுமதியோட எடுத்து வீட்டுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்ப முதல் அவர் அதுக்கு அனுமதி கொடுத்ததே ஒரு பெரிய விஷயம். ஆனா நிறைய இங்க எதிர்பார்க்கிறாங்க, அது தப்பு. இன்னொரு விஷயத்தை நாங்க தெளிவாக பார்க்கணும். என்னன்னா, வெளிநாட்டுல வேலை செய்யக்கூடியவங்கள்ட்ட பெற்றோர்களும் சரி குடும்ப உறுப்பினர்களும் சரி, அந்த குடும்பத்துல ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, ஏதாவது ஒரு விஷயம் நடக்குதுன்னு சொன்னா உடனே வெளிநாட்டுக்கு போன் பண்றது, எங்க மகளுக்கு கல்யாணம், எங்க வீட்டுல இப்படி விசேஷம், நாங்க இப்படி பண்ண போறோம், ஏதாவது உதவி பண்ணுங்கப்பா, மருமகன் செய்யுங்க, தம்பி செய்யுங்க, நானா செய்யுங்க, சாச்சா செய்யுங்கன்னு சொல்லி அவங்கள்ட்ட கறக்க பாக்குறாங்க, கேட்கறாங்க. அப்ப உண்மையிலேயே அவங்க வெளிநாட்டுல இருக்கிறாங்கிறது தான் நமக்கு தெரியுது, அங்க என்ன கஷ்டப்படுறாங்கிறது நமக்கு தெரியுது இல்லை. ஆனா வெளிநாட்டுல இருக்கிறவங்களுடைய நிலைமை எப்படின்னு சொன்னா, அவங்கள விட ஊர்ல இருந்து அதிகமா சம்பாதிக்கிறவங்களுக்கிட்ட குடும்பத்தாக்கள் போய் கையை நீட்டுறது இல்லை. வெளிநாடுங்கிற ஒண்ணும் எப்படி நினைக்கிறாங்கன்னா, என்னமோ சும்மா மரத்துல பணம் கிடைக்கிற மாதிரி, என்னென்றாலும் வெளிநாட்டுக்கு போன் பண்றது, எங்களுக்கு இவ்வளவு அனுப்புங்க, நீங்க உங்க பங்கு என்ன செய்ய போறீங்க. அவங்க ஒரு தாழ்வு மனப்பாங்க, ஒன்றும் செய்ய முடியல, இல்லைன்னு சொல்ல முடியல, கேட்கிறாங்களே அப்படிங்கிறதுக்காக கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் வெளிநாட்டுல இருந்துகிட்டு கொடுத்து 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 அவங்களுக்குன்ற ஒரு சொத்தை சேர்க்காத நிலையிலையும் நிறைய பேர் இருக்கிறாங்க. நிறைய பேர் சம்பாதிக்கிறாங்க, கொடுக்குறாங்க, அதெல்லாம் பத்தி நான் பிரச்சனை இல்லை. ஒரு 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 மேக்சிமம், அதாவது கடும் ஹை லெவல்ல இல்லாம ஒரு சாதாரண நடுநிலையில இருந்து சம்பாதிக்கிறவங்களும் ரொம்ப கம்மியா சம்பாதிக்கிறவங்களும் தான் இங்க கஷ்டப்பட போறாங்க. ஏன்னா அவங்க நோக்கம் நிறைவேற மாட்டேங்குது. ஒரு பெரிய ஒரு அமௌண்ட்டை சேகரிச்சுட்டு நாட்டோட வந்து இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை பல வருடங்களா போயிட்டு இருக்குது. அப்ப இப்படி இருக்கிறவங்கள்ட்ட நாட்டுல இருக்கிறவங்க நேராங்கன்னா கேட்கறாங்க. அதுல ஒண்ணு மட்டும் ஹராம். அது சொந்த தங்கச்சி கேட்டாலும் சரி, தாய் தகப்பன் கேட்டாலும் சரி, சீதனம் கொடுக்கறதுக்கு கேட்டா கொடுக்கறது ஹராம். அது யாருக்கும் கொடுக்க இல்லை. சீதனத்துக்கு, வீடு கட்டுறதுக்கு, பெண் குமர்காரியம் நிறைவேற்றுன்னு சொல்லுவாங்க. அதாவது சிலர் சொல்லுவாங்க, ஒரு உம்ராக்கு போறாங்க, அவங்க சொல்லுவாங்க உம்ராக்கு போறது பெருசா, பக்கத்து வீட்டுல இருக்கிற குமரை நிறைவேற்றுறது பெருசான்னு கேட்பாங்க. நம்ம பொதுமக்கள் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அதானே உம்ரா சுன்னத்தானே, ஒரு குமர் காரியத்தை நிறைவேற்ற வேண்டிய நம்ம கொடுக்குற ஹராம். குமர் காரியம் நிறைவேற்றுறதுக்கு, ஒரு பெண்ணுக்கு சீதனம் கொடுக்கறதுக்கு, வீடு கட்டுறதுக்கு காசு கொடுக்கறது ஹராம். ஏன்னா அது அடிப்படையில சீதனம் மார்க்கத்துல ஹராம்னா அதுக்கு கொடுக்கறது ஹராம். ஒரு ஆம்பளைக்கு கொடுக்கலாம், அப்பா சீதனம் இல்லாம கல்யாணம் பண்ண போறா என்ன, இதை வச்சு தொழிலை செய்யி நல்ல ஒரு வருமானத்தை எடு, ஒரு குமரை நீ நிறைவேற்று. அது நீங்க ஒரு பெண்ணுக்கு செய்யற உதவியாக இருக்கும், ஒரு ஆம்பளை கையில கொடுக்கறது. இதுதான் இஸ்லாமிய மார்க்கம் சொல்றது. எனவே வெளிநாட்டுல இருக்கிறவங்ககிட்ட காசு கறக்கிறத சீதனம் என்கிற அடிப்படையில ஆம்பளை கிட்ட, அதாவது கவனிக்க வேண்டிய பொறுப்பு ஆணுக்கு இருக்குது, ஆணுக்கிட்ட கேட்டாலே அது ஹராம். இது அது அல்லாத விஷயங்களுக்கு பெண்ணிட்டு கேட்கறதுக்கு இவங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. கேட்கலாம், கொடுக்கிறது அவங்க விருப்பம், அவட மாப்பிள்ளை விரும்பணும் கொடுக்கிறது. ஆனா இங்க இருக்கக்கூடிய பெற்றோர்கள் அந்த வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஆணுக்கிட்டையும் சரி பெண்ணுக்கிட்டையும் சரி அவங்க நிலைமையை கொஞ்சம் விசாரிக்காம, எப்படிமா இருக்கிறே, நல்லா சாப்பிட்றியா, கஷ்டப்படுறியா, வேலையெல்லாம் எப்படி, உனக்கு செலவுகள் எல்லாம் நல்லா இருக்குதா, வருமானம் சரியா இருக்குதா, அங்கே ஏதாவது பிரச்சனையா, இதெல்லாம் விசாரிக்கிறத விட்டுட்டு போன் பண்ணி காசு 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 என்று வெளிநாட்டில் இருக்கிறவங்களை ஏடிஎம் மிஷினா நினைக்கிறது தான் இன்னைக்கு மனசை ரொம்ப புண்படுத்துது. நாமும் பல நாடுகளுக்கு போய் அங்க இருக்க இருக்கக்கூடிய சகோதரர்களோட பழகி அவங்க நிலைமைகளை கொஞ்சம் விசாரிக்கும் போது அவங்க தரக்கூடிய தகவல்கள் ரொம்ப வேதனைக்குரியதா இருக்குது. அவங்க என்ன சொல்றாங்கண்டா, மௌலவி நாங்க வெளிநாட்டில் இருக்கிறோம், எங்களை ஊர்ல ஏடிஎம் மிஷினா தான் பாக்குறாங்க, போன் பண்ணி காசு விஷயம் பேசுறாங்களே தவிர எப்படி இருக்கிற, சுகமா இருக்கிறையா அப்படின்னு கேட்கல. ஒரு ஆளு சொல்றாரு, முந்த நாள் தான் வீட்டுக்கு போன் பண்ணி என்னுடைய மகன் ஆக்சிடென்ட் ஆகி கால் ஒரு காயம் வந்துச்சுங்கிற தகவலை சொன்னேன் பாப்பா கிட்ட.
இன்னைக்கு அவர் கால் பண்ணி பிள்ளைக்கு எப்படி இருக்குன்னு கேட்கல, மகன் காசு போட்டுட்டேலா இதுதான் கேட்கிறார். காசு பத்தி பிரச்சனை இல்லை, இந்த காசு நம்ம கிட்ட வந்ததுனால நம்முடைய அன்பு இல்லாம போகுதோ அப்படி என்று அவர் ரொம்ப ஃபீல் பண்றாரு. இந்த காசுதான் அன்புக்கு தடையா இருந்தா இந்த நாடே வேணாம், நமக்கு இந்த தொழிலே வேணாம், பேசாம பழையபடி வாழ்ந்துருவோமா அப்படி என்று யோசிக்கிறாங்க. காசு வந்துச்சு, அன்பு வெளிவாசல் பின் வாசலால ஓடி போச்சு. இப்படியான ஒரு சூழ்நிலை உருவாகுது. தயவு செஞ்சு இந்த வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்கள்ட்ட உள்ள இருக்க நம்ம நாட்டுல இருக்கக்கூடியவங்க போன் தொடர்பு வைக்கும் போதும் பேசும் போதும் அன்பை முதல் விசாரிங்க, சுகத்தை விசாரிங்க, எப்படி இருக்கிறீங்கன்னு கேளுங்க, அன்பை பரிமாறுங்க. ஏன்னா அவங்க நிறைய எதிர்பார்க்கிறாங்க. உள்நாட்டில் இருக்கக்கூடியவங்க நிறைய உறவுகளை சந்திக்கிறோம், குடும்ப ஃபங்க்ஷன்ல எல்லாம் கலந்துக்கிறோம். தேவைப்படும் போது ஓடி போய் பெரியப்பா முகத்தை, சாச்சா முகத்தை, சாட்சி முகத்தை, உமாப்பா முகத்தை, உம்மா முகத்தை, வாப்பப்பா முகத்தை, வாப்பா முகத்தை பார்க்க முடியுது. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு போன்ல ஸ்கிரீன்ல தொட்டு தான் அவங்களால பேச முடியுது. அவங்க சலாம் சொல்லி எழுத்து மூலமா தான் அவங்க கருணையை பரிமாறிக்க முடியுது. ஒரு மையத்து இல்லை, ஒரு திருமணம் இல்லை, ஒரு நல்லது கெட்டது எதுவுமே அவங்களுக்கு இல்லை. அன்புக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நாட்டில் இருக்கிற அரபி முகத்தையோ ஒரு வெள்ளக்கார முகத்தையோ அவங்க பார்த்துக்கிட்டு வாழ்றாங்க. நல்லா சாப்பிட்றாங்க, நல்லா சொக்லேட் திங்கிறாங்கிறது இல்லை விஷயம். அவங்களால் அந்த உறவுகளோடு கலந்து வாழ்ற அந்த இன்பத்தை எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறாங்க. நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மகனை விட, நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மகளை விட வெளிநாட்டில் இருக்கிற மகனும் மகளும் தான் நீங்க அடிக்கடி பேசி துக்கம் விசாரிச்சு அன்பை பரிமாறத்துக்கு ரொம்ப தகுதியானவங்க. ஏன்னா இவங்களுக்கு நீங்க இல்லாட்டியும் இன்னொரு உறவு இருக்குது. ஆனா அவங்களுக்கு யாருமே இல்லை, எல்லாம் வெளிநாட்டு முகத்தை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அடிக்கடி போன் பேசுங்க, என்னப்பா என்ன செய்யறீங்க, சாப்பிட்டீங்களா, தூங்குறீங்களான்னு சுகம் விசாரிங்க, மகன் எப்படி நிலைமை இருக்குன்னு சொல்லுங்க. ஆனா நீங்க பேசுற பேச்சு முழுக்க காசு மட்டும்தான். மகளுக்கு மாப்பிள்ளை ஒண்ணு வந்திக்குப்பா, காசு தேவை. வீட்டுல ஓட்ட விழுந்துட்டுப்பா, கூரையை மாத்தணும்ப்பா, ஒரு லட்சம் ரூபா தேவை. டொய்லெட்ல பிரச்சனை வாப்பா, அதுக்கு இது தேவை. கடையில வியாபாரம் குறைவா இருக்குது, டெவலப்புக்கு இவ்வளவு தேவை. உங்களோட லிஸ்ட் கொடுத்து கொடுத்து அதை ஏடிஎம் மிஷினா நினைக்கிறீங்களே தவிர உங்க மகளாவோ மகனாவோ தகப்பனாகவோ பிள்ளையாகவோ நீங்க நினைக்கிற மாதிரி தெரியல. அன்பை நீங்க பரிமாறல. அது ரொம்ப பெரிய ஒரு பிரச்சனையான ஒரு விஷயங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். இதனால மனசு பாதிக்கப்படுது. நிறைய பேர் அங்க இருக்கிறவங்க ஒரு கவுன்சிலிங் தேவையான ஒரு நிலைக்கு தள்ளப்படுறாங்க. மனசு சிதைஞ்சு போகுது, உடைஞ்சு போகுது. இங்க இருக்கிற ஒரு முக்கியமான ஃபங்க்ஷனை அறிவிக்கிறாங்கல்ல, அங்க இருக்கிற ஒரு பிரச்சனையை விசாரிக்கிறாங்கல்ல, காசுக்கு மட்டும் போன் போகுது. காசை மட்டும், காசு இல்லைன்னா போன் இல்லை, காசு இல்லைன்னா பேசாத வெய் போன, காசு அனுப்புறண்டா பேசி இல்லாட்டி இல்லைன்னு ஓப்பனா சொல்லக்கூடிய பெற்றோர்கள் இருக்கிறாங்க. நான் கேட்கிறேன், காசே இல்லாத ஒரு சூழ்நிலை வந்தா அன்பு இல்லையா, நீங்க பேச மாட்டீங்களா?
வசதி இல்லாத ஒரு சூழ்நிலை வந்தா மகனுங்கிற உறவு இல்லாம போய் தருமா, மகளுங்கிற ஒரு உறவு இல்லாம போய் தருமா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அப்ப வெளிநாட்டுல இருக்கக்கூடியவங்க ஏடிஎம் மிஷின் கிடையாது, அவங்களும் கஷ்டப்படுறாங்க, அவங்களும் ரொம்ப வேதனைப்படுறாங்க. அவங்க வெளிநாட்டுல இருக்காங்கன்னு மட்டும்தான் தெரியும், அங்க என்ன வேலை பண்றாங்கன்னு தெரியுமா? குளிர்ல கஷ்டப்படுறாங்க, சூட்டுல கஷ்டப்படுறாங்க, இரவு பகல கஷ்டப்படுறாங்க. அவங்க வீட்டு வாடகை கொடுத்தே ஆகணும். இங்கே என்ன, நம்ம வாகனம் ஓடிட்டு போகுது, ஒரு சிக்னல் பாஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அங்க இருக்கிற மோட்டார் டிராபிக் கிட்ட ஏதாவது பேசி சமாளிச்சிடலாம், அவன் எக்ஸ்கியூஸ் பண்ணலாம், அல்லது அந்த ஃபைன் ஒரு ஆயிரமோ ரெண்டாயிரமோ ஆகும். ஐரோப்பிய நாடுகள்ல அல்லது அரபு நாடுகள்ல சிக்னல் பாஞ்சால் எக்ஸ்கியூஸ் எல்லாம் கிடையாது. உங்க அக்கௌண்ட்ல கணக்குல வந்து உங்க போன்ல மெசேஜ் வந்திருக்கும், நூறு ரியால், நூறு ஈரோ, ஆயிரம் போன்ஸ். நீங்க ஆயிரக்கணக்கு ஐம்பதுனாயிரம், இருபதுனாயிரம், முப்பதுனாயிரம் ஸ்ரீலங்கா காசு அங்க கட்ட வேண்டியிருக்கு. ஜப்பான்ல இருக்கிறவங்க அவங்க சொல்றாங்க, ஓடிட்டு இருக்கிற காரை விட அதர விலையை விட ஃபைன் ரொம்ப அதிகமா இருக்கு. காரை வித்தாலும் இன்னும் கொஞ்சம் சேர்த்து ஒரு ஃபைன் கொடுக்க வேண்டியிருக்குது. அப்படி ஒரு சின்ன சின்ன விபத்துக்களால அங்க ஒரு மாசம் ரெண்டு மாச சம்பளங்களை எல்லாம் இழந்துட்டு அதை வீட்டுக்கு சொன்னா பெற்றோர் கவலைப்படுவாங்கன்னு மறைச்சுக்கிட்டு இருக்கும்போது இவங்க காசு கேட்பாங்க, கடனோடு கடனா அங்க கடன் படுறாங்க. இப்படி மனசுக்குள்ள கவலைகளை மறைச்சு வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த வெளிநாட்டுல வாழக்கூடிய இந்த சகோதரர்கள் மனசு புண்படுறாங்க. அதனால நம்ம ரொம்ப புரிந்துணர்வோடு நடக்கணும். நாட்டில் இருக்கக்கூடிய நாங்க அன்பை முதல் விசாரிக்கணும், அன்பை பரிமாறணும். ஆனால் பெண் பிள்ளை வெளிநாட்டில் இருக்குதுண்டா பெண்ணுக்கிட்ட எடுக்க வேண்டிய தேவை உங்களுக்கும் கிடையாது, கேட்கவும் கூடாது. தந்தா மட்டும்தான். அந்த புருஷன் கொடுக்குறான்டா அது அவனுடைய பெருந்தன்மை. ஆனா அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய கடமையும் இல்லை. அதனால இவங்க மறுமையில் அல்லாஹ் கிட்ட பார்த்துக்குவோம், அல்லாஹ் மீது ஆணையாக உன்னோட பேச மாட்டேன், அல்லாவுக்காக நான் உன்னை வெறுக்கிறேன் என்று சொல்லி அந்த வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பெண் பிள்ளைக்கு அல்லது உள்நாட்டில் இருக்கிற பெண் பிள்ளைக்கு அது எந்த ஒரு சாபத்தையும் தராது. அது அல்லாஹ் கிட்ட குற்றமே இல்லை. இல்லாத ஒரு சுமையை நம்ம கொடுக்கவும் கூடாது. பெற்றோர்களை கவனிக்க வேண்டும், பெற்றோர்களை மன நோகக்கூடாது, சீயன்னு சொல்லக்கூடாது. அதற்காக அவக்கு இல்லாத ஒரு சுமையை அவங்களுக்கு கொடுக்க முடியாது. அந்த விஷயத்துல நாங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அப்ப இந்த விஷயம் நம்ம ரொம்ப தெளிவாக தெரிய வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், ஆணுக்குத்தான் பெற்றோர்களை கவனிக்க வேண்டிய பொறுப்பு இருக்குது, பெண்ணுக்கு இல்லைங்கிறத புரியணும். அது சீதனம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழும்போதுதான் அது உங்களுக்கு புரியும். எனவே இன்னைக்கு இருக்கக்கூடிய வெளிநாட்டை நாட்டை விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடியவங்கக்கிட்ட உள்நாட்டுல இருக்கக்கூடியவங்க யோசிச்சு பேசணும். நம்ம பெண் பிள்ளைகிட்ட கேட்கிறோம், அவக்கு இது தகுதி இல்லாத கடமை இல்லாத ஒரு விஷயம், கெஞ்சி பார்க்கலாம். ஆனா கெஞ்சிக்கிட்டே இருந்து எப்பவுமே கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது.
இது அவங்களோட மனசை சஞ்சலப்படுத்தும். பாப்பா கேட்டுட்டே இருக்கிறாரு, உம்மா கேட்டுட்டே இருக்கிறாங்க, நான் எப்படி கொடுக்காம இருக்கிறது, கொடுக்கறதுக்கும் இல்லையே, அவர்கிட்ட எவ்வளவு நாளா கேட்கறது, அவருக்கும் அவர் குடும்பம் இருக்குதே, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு மனசு நொந்து அழுது கண்ணீர் வடிக்கிறாங்க. அந்த கண்ணீருக்கு இவங்களுக்கு பதில் சொல்ல முடியாது. அந்த கண்ணீர் வடிக்கிறவங்களுக்கு தெரியாது என்ன சொல்றாங்கன்னு தெரியுமா? அவங்களுக்கு என்ன ஜாலியா இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன கார் வாங்கியிருக்காங்க, அவங்களுக்கு என்ன பெரிய வீடு, சொந்த வீடு கிடையாது. அங்க கார் வாங்குறதும் சரி, இங்க மோட்டார் பைக் வாங்குறதும் சரிதான், விளங்கிட்டாங்க. அப்ப அங்க அங்க காரு வாங்கிட்டு இருக்காங்கன்னா அந்த காசுக்கு இங்க மோட்டார் பைக்கு தான் வாங்க முடியும். அப்ப நம்ம அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறோம். அவங்களுக்கு என்ன அவங்களுக்கு என்னங்கிறோம். அங்க இருக்கிறவங்க சந்தோஷத்தை மட்டும்தான் சொல்றாங்க, கவலையை சொல்ல மாட்டேங்கிறாங்க, நீங்க கவலைப்படுவீங்கிறதுக்காக. ஆனா இங்க இருக்கிறவங்க சந்தோஷத்தை சொல்ல மாட்டேங்கிறாங்க, கவலையை மட்டும்தான் சொல்றாங்க, காசு அங்கிருந்து வரணுங்கிறதுக்காக. சோ வெளிநாட்டுல வாழக்கூடிய நாட்டை பிரிந்த நம்முடைய சகோதர சகோதரிகள் ஏடிஎம் மிஷின் கிடையாது, நம்மளை போல ரத்தமும் சதையும் மனசும் கொண்ட மனுஷங்க தான். அவங்களுக்கு மனசாட்சி இருக்குது, அவங்களுக்கு மனசு இருக்குது. அவங்க மனசை புண்படுத்தாம வாழ கற்றுக்கொள்ளணும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவுல இப்படி தேவையான இன்னொரு புதிய விஷயத்தோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.